அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அட என்னது இது மாமா எப்போ பார்த்தாலும் சோகத்தோடய உக்காந்துருக்கிறாரு. ஏன் மாமா வாடகையை கூட்டி கேட்டிங்களா? அந்த தம்பி என்ன சொன்னிச்சு? ஆமாம், அதுக்கே என்ன மறைக்கிறீங்க? ஆயிரம் ரூபாய் கூட்டி கொடுன்னு கேட்டால் பயந்துடுவான்னு நினச்சி ஒரு ரூபா சேர்த்து கொடுன்னு சொன்னேன். அவன் என்னடானா அதை ஒத்த ரூபா நினச்சிக்கிட்டு ஒரே ஒரு ரூபா வாடகை ஏற்றி தரேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அட ஒரு ரூபா கூட்டி கொடுன்னு கேட்டால் ஒரு ரூபா தானே கொடுப்பாங்க. அட ஆயிரம் ரூபான்னு வாயை திறந்து கேட்டிருக்க வேண்டியது தானே மாமா. முடிவு பண்ணிட்டேன். அவனோட வாடகை யாருக்கு வேணும்? முதல்ல அவனை அந்த வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு தான் மறு வேலையே. ஆமாம், பேசாம அந்த தம்பியே அந்த வீட்டில் இருக்கட்டுமேங்க, விட்டுடுங்களேன். விட மாட்டேன்டி. என்ன அவமானப்படுத்தினவனை காலி பண்ண வைக்காம விட மாட்டேன். இது எதில் போய் முடிய போகுதோ பொறுத்திருந்து பாரடி.
Later.
பூசாரியை பார்த்து இந்த வீட்டை விட்டு அவனை காலி பண்ணுறதுக்கு ஒரு திட்டம் போட வேண்டியது தான். ஆமாம்.
The next day.
என்ன பூசாரி, நான் சொன்னது புரிஞ்சதா? ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருச்சு. நாளைக்கு பாருங்க என்னோட நடிப்பை. யோ பூசாரி, ஓவர் ஆக்டிங் பண்ணி கெடுத்துறாதையா. குடியிருக்கிறவன் ஏடா ஊடமானவன். ஆமாம், குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்பான், சமாளிக்கணும், புரியுதா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க. நீங்கள் அட்வான்ஸை கொடுத்துட்டு கிளம்புங்க. என்னது அட்வான்ஸா? யோ மொத அவனை காலி பண்ண வையா, மொத்தமாக சேர்த்து தர்றேன், போதுமா? என்னது கதவு தட்டுற சத்தம் கேட்குது? மணி பன்னெண்டு ஆகுது. இந்த நேரத்தில் யார் கதவை தட்டியிருப்பா? திறந்து பார்க்கலாம். என்னது கதவு திறந்து பார்த்தா யாரையுமே காணோம். அட மறுபடியும் மறுபடியும் கதவை தட்டுறாங்க. திறந்து பார்த்தா யாரையுமே காணோம். ஒருவேளை ஹவுஸ் ஓனர் கதவை தட்டியிருப்பாரோ? போய் பார்க்கலாம். ஆஹா, என்னது நம்ம வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. பேய் மாதிரி போய் அவன் வீட்டு கதவை தட்டிட்டு நான் வந்தா நம்ம வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்களே. ம், யாரா இருக்கும்? நான் மாடியில் குடியிருக்கிறவன் வந்திருக்கேன். ஆஹா, பேய் நினச்சி பயப்படுவான்னு நினச்சா நம்ம வீட்டு கதவை வந்து தட்டுறானேயா கிராதகன். ம், துறக்கவே கூடாது. துறந்தா கதையே கந்தலாயிடும். விடியட்டும். என்னது கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாரு, கதவையும் திறக்க மாட்டேங்கிறாரு. சரி போய் படுப்போம், மறுபடியும் தட்டினா எந்திரிச்சு பார்ப்போம்.
ஒரு வழியாக ராத்திரியை சமாளிச்சாச்சு. நேற்றுக்கு கதவு தட்டுற சத்தம், இன்னைக்கு என்ன சத்தம் கேட்குதுன்னு பார்ப்போம். என்ன அது, விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, மாடியில் குடியிருக்கிறவன் நம்மளை தேடி வரவே இல்லையே. ம் இந்நேரம் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்திருக்கணுமே, ஏன் வரல? ஒருவேளை தட்டுனது நாம தான் தெரிஞ்சிடுச்சோ? ம்.